இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு எஸ்டிபிஎம் சோதனைக்கு பதிவு செய்திருந்த நாற்பத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு மாணவர்களில் மொத்த சராசரி புள்ளி மதிப்பீட்டில் ஆயிரத்து நூற்று பதினாறு பேர் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எனும் முழு மதிப்பெண்களை பெற்று சிறப்பு தேர்ச்சியடைந்தனர். அந்த எண்ணிக்கையில் எண்ணூற்று மூன்று மாணவர்கள் அல்லது எழுபத்து ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து விழுக்காட்டினர் பி நாற்பது பிரிவைச் சேர்ந்தவர்கள் என மலேசிய தேர்வு மன்ற தலைவர் பேராசிரியர் டத்தோ டாக்டர் முகமது இக்வான் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எஸ்டிபிஎம் தேர்வில் ஐந்து பாடங்களில் ஏ பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எஸ்டிபிஎம் தேர்வில் முப்பத்தெட்டு மாணவர்களாக இருந்த அந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. ஐந்து ஏ என்ற நாற்பத்தி ஓரு மாணவர்களில் இருபத்தி ஒன்பது பேர் பி நாற்பது பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்றார் அவர். இதனிடையே அத்தேர்வில் இந்திய மாணவர்களும் அதிகமானோர் சிறப்பு தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். அதேவேளை நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரிகள் கழகத்தில் அத்தேர்வுக்கான பயிற்சியை பெற்ற மாணவர்கள் அனைவரும் மிக சிறந்த முறையில் தேர்ச்சி அடைந்துள்ளனர் என அக்கழக தலைவர் முனைவர் டாக்டர் பழனி முத்துசாமி கூறினார்.
வணக்கம், என் பேர் தாரணிகுமார். நான் காஜாங் ஹை ஸ்கூலில் தான் படித்தேன். எனக்கு எஸ்டிபிஎம் ரிசல்ட் வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆரம்பத்தில் என்னோட sem one and sem two ரிசல்ட்ஸில் வந்து அவ்வளோவா எனக்கு திருப்தி இல்லாட்டியும் நான் உலங்கெல்லாம் செஞ்சு என்னோட பாயிண்ட்டெல்லாம் வந்து நான் ஏற்ற முயற்சி செஞ்சேன். அப்புறம் நான் அது மட்டும் இல்லாமல் நான் நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரி கழகம் என்ற டியூஷன் சென்டருக்கு நான் போனேன். அங்கே எனக்கு டாக்டர் பழனி மற்றும் மற்ற டீச்சர்ஸ்லாம் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து அவங்களால தான் எனக்கு எனக்கு இவ்வளோ நல்ல தேர்ச்சி எடுக்க முடிஞ்சுச்சு. அதே சமயத்தில் எனக்கு என்னோட பள்ளி ஆசிரியர் மற்றும் என்னோட பெற்றோர்கள் வந்து எனக்கு ரொம்ப மாரல் சப்போர்ட் கொடுத்து எனக்கு உறுதுணையாக இருந்தனால இந்த அளவுக்கு என்னோட ரிசல்ட் வந்துச்சு. அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
என் பேர் வந்துட்டு தாட்சாயினி நடராஜா. நான் இந்த வருஷம் எஸ்டிபிஎம் தேர்வில் வந்துட்டு த்ரீ பாயிண்ட் எயிட் த்ரீ எடுத்திருக்கேன். அதாவது மூணு சப்ஜெக்ட், மூணு பாடத்தில் வந்துட்டு ஏவும் இன்னொரு பாடத்தில் வந்துட்டு பி ப்ளஸும் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு காரணமாக இருந்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு வந்துட்டு அப்பா வந்துட்டு பன்னெண்டு வயசில் இறந்துட்டார். ஸோ அம்மா ஒம்பது வயசில் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோடய பாட்டி தான் எங்களை வளர்த்து படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு நாங்கள் எங்கள் அத்தை வீட்டில் இருக்கோம். என்னோடய பாட்டி இறந்ததுக்கப்புறம் எங்கள் அத்தை மாமா தான் எல்லோரும் பார்க்குறாங்க. ஸோ என்னோடய அத்தை மாமா பேரை நான் இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அவங்க பேர் முனியப்பன் கோமலரும் ரமேஷ் கோமதி. இவங்க நாலு பேர் தான் எங்களை எங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ நான் தான் வீட்டில் மூத்த பிள்ளை. எனக்கு கீழே வந்துட்டு தம்பி ரெண்டு பேர், தங்கச்சி ஒரு ஆள் இருக்காங்க. ஸோ நான் இந்த எஸ்டிபிஎம் வந்துட்டு எனக்கு ஒரு ஸ்டெப்பாக இருக்கணும்னு நான் வந்துட்டு படித்து இப்போ நல்ல பாயிண்டர் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபார்ம் சிக்ஸ் முடிந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்துட்டு நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரி கழகம் பால் பழனி சார் வந்துட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். முக்கியமாக பெங்காஜன் ஆம் சப்ஜெக்டில் அவர் எனக்கு தெரியாதது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு. ஸோ அந்த சப்ஜெக்டில் நான் ஃபைனலாக ஏ எடுத்துட்டேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பெயர் ஜெகனேஸ்வரி சுகுமாரன். நான் நீலாயில இருக்கேன். என்னோட எஸ்டிபிஎம் வந்து நான் எஸ்எம்பி டத்தோ முகமது சைட் பள்ளியில செஞ்சேன். என்னென்ன பாடம் எடுத்தேன்னா Pengajian Am, Sejarah, Ekonomi and Bahasa Tamil. இந்த பாடத்துலலாம் நான் சிறப்பு தேர்ச்சி பெற்றதற்கு காரணம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்னோட பேரண்ட்ஸ், என்னோட அச்சா சுகுமாரன், என்னோட அம்மா வாசுகி. அவங்களோட ஹெல்ப் துணை இல்லாம நான் வந்து எஸ்டிபிஎம் செஞ்சிருக்க முடியாது. அண்ட் செகண்ட் வந்து என்னோட ஸ்கூல் டீச்சர்ஸ். ஏதாச்சும் பாடம் ஏதாச்சும் தெரியலன்னா நான் அவங்ககிட்ட தான் போய் கேட்பேன். அண்ட் ஆஃப்கோர்ஸ் என்னோட நான் படிக்கிற டியூஷன் சென்டர் நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரிகள் கழகம் நடத்துகிற டியூஷன்ஸ், அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் ஸ்பெஷல் மென்ஷன் வந்து டாக்டர் பழனி சார். அவரோட கைடன்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக நான் எஸ்டிபி முடிச்சிருக்க முடியாது. ஸோ கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களோட மேற்கல்வி அடுத்த கல்வி வந்து தொடர்றதுக்கு எஸ்டிபிஎம் வந்து ஒரு நல்ல சாய்ஸ். எப்படி வந்து எனக்கு அது ஒரு நல்ல சாய்ஸாக இருந்துச்சோ அதே மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். நன்றி.
வணக்கம், என் பேர் கிஷன் ராஜ் குழந்தைவேலு, போர்டிக்சனில் இருக்கேன். எஸ்எம்கே திங்கி போர்டிக்சனில் தான் என்னோடய எஸ்டிபிஎம்மை முடித்தேன். இன்றைக்கி ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். இந்த தருணத்தில் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்த என்னோடய அம்மா அப்பாவுக்கும் ஆசிரியர்களுக்கும் நான் ரொம்ப ந கடன்பட்டிருக்கேன், நன்றி கூற விரும்புகிறேன். நிறைய நேரம் சோர்வாக இருக்கும்போது என் பக்கத்திலே இருந்து தோள் தட்டி உன்னால் முடியும், என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்த அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி கடன்பட்டிருக்கேன். பிறகு நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரி கழகத்தில் தான் நான் என்னோடய அங்கே போய் படித்தேன். நிறைய உதவிகள் நிறைய விதத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இன்றைக்கி இந்த இடத்த நான் அடைஞ்சதுக்கு அவங்களுக்கும் நன்றி கூற விரும்புகிறேன். இந்த தருணம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக பெருமையாக இருக்குது. நன்றி.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.